thai amavasai அப்படிங்கிறதுல என்ன சிறப்பு? வருஷத்துல ஒரு 3 அமாவாசை நாட்கள்ல ரொம்ப முக்கியமான நாளா சொல்றாங்க. thai amavasai, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. அதுல இந்த தை அமாவாசைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு நம்ம பாக்குறோம்னா, இந்த thai amavasai தேவர்கள் கூடிய விடியற் காலை பொழுது, அதாவது மார்கழி விடியற் காலைன்னா அதுல இருந்து நாள் உதிக்கக்கூடிய டைமா அது இருக்கு. சூரியன் உதிக்கக்கூடிய டைமா தேவர்களுக்கு இருக்கக்கூடியது இந்த தை மாத காலம். காலகட்டத்துல நம்ம பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் அத்தனையும் மிகுந்த பலன்களை கொடுக்குது. ஏன் அப்படின்னா, பொதுவா எந்த ஒரு பித்திருக்காரியத்தையும் சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் செய்யணும். அப்படி அந்த ஒரு விதி இருக்கிறதுனால தேவர்களுடைய சூரிய உதய டைமான இந்த தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசையில நம்ம பித்திருக்களுக்கு உண்டான காரியங்களை செய்யும் போது அதற்கான பலன்கள் நமக்கு மிகவும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு. thai amavasai அன்னைக்கு எப்ப இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பா சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் செய்யணும். சூரிய உதயத்திற்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த காலத்துல செய்யறதை விட சூரியனை சாட்சியாக வைத்து சூரிய உதயத்துக்கு பிறகுதான் நம்ம இந்த மாதிரி காரியங்களை செய்யணும். 2025 தை அமாவாசையில நமக்கு என்ன கூடுதல் சிறப்பு வருது அப்படின்னா, இந்த thai amavasai திருவோண நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது. கிட்டத்தட்ட 9:20 மணிக்கு பிறகாக திருவோண நட்சத்திரம் வருது. சிவபெருமானுக்குரிய காசி திருத்தலத்துல இந்த பித்திருக்காரியங்களை செய்வது ரொம்ப புண்ணியங்களை தரும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான தலம் விஷ்ணுவுக்குரிய தலமா இருக்கக்கூடியது கயா. அப்படி இருக்கக்கூடிய அந்த தலத்திலையும் நாம அந்த தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்யறது மிக மிக பலன்களை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எந்த ஊர்ல இருந்து எந்த கடற்கரையில இருந்து செஞ்சாலுமே இந்த இரண்டு தலங்கள் காசி கயா ரெண்டையும் நம்ம மனதில் நினைத்து தான் நம்ம தர்ப்பணங்கள் போன்றவற்றை நம் முன்னோர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு மிக உகந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த 2025 thai amavasai அப்போ நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் போது பெருமாளையும் நல்லா மனதார வேண்டி நம்முடைய முன்னோர்கள் எங்கிருந்தாலும் நாம நல்லா இருக்கணும், நம்மளை வாழ்த்தணும், அவங்களும் எந்த குறையும் இல்லாம நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வேண்டிக்கணும்.